ஓவியம் பற்றி பார்க்கலாம். ஓவியம் தோற்றம். மிக பழமையான கவின் கலைகளில் ஒன்று ஓவியக் கலையாகும். இன்றும் காணப்படும் ஓவியங்களில் தொன்மையானவை பல்லவர் கால ஓவியங்கள் ஆகும். ரொம்ப தொன்மையான ஓவியம் எது அப்படின்னா பல்லவர் கால ஓவியங்கள். ஒளி வடிவ எழுத்துக்களுக்கு முன்னர் படி எழுத்துக்கள் வழி வழக்கத்தில் இருந்தன. படி எழுத்துக்கள் தான் ஒளி வடிவ எழுத்துக்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஓவிய கலைஞர்களுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படின்னா ஓவியர், ஓவிய புலவன், கண்ணூல் வினைஞன், சித்திரக்காரர், வித்தகர் என்ற பெயர்களும் உண்டு. ஓவிய கலைஞர் குழுவிற்கு ஓவிய மாக்கள் என்ற பெயர். ஆண் ஓவியரை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா சித்ராங்கதன் என்றும், பெண் ஓவியரை சித்ரேசேனா என்றும் பெயர். வண்ணம் தீட்டும் கோலுக்கு தூரிகை வட்டிகை என்று பெயர். அதாவது நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷுக்கு என்ன பேர் அப்படின்னா தூரிகை வட்டிகை. ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் சித்திரக்கூடம், சித்திரமாடம், எழுநிலை மண்டபம், எழுதொழில் அம்பலம் என்று வழங்கப்பட்டன. தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மான், போர், வேட்டையை குறிக்கும் குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குகை ஓவியங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வாறு வரையப்பட்ட ஓவியங்களை முதலில் கண்ணெழுத்து என்று அழைத்தனர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்ச ஓவியங்களெல்லாம் எப்படி அழைச்சிருக்காங்க அப்படின்னா ஓவியம்னு அழைக்காமல் கண்ணெழுத்து அப்படின்னு அழைச்சிருக்காங்க. வண்ணம் கலவாமல் கரித்துண்டுகளால் வடிவத்தை மட்டும் வரைவதற்கு புனையா ஓவியம் என்று பெயர். கலர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கரித்துண்டு வச்சு மட்டும் வடிஞ்சு வரைஞ்சி அதுக்கு வடிவத்துக்கு மட்டும் வரைவதற்கு புனையா ஓவியம் என்று பெயர். கரித்துண்டுகள் யூஸ் பண்ணி வடிவத்தை வரைகிறதுக்கு என்ன பெயர் அப்படின்னா புனையா ஓவியம் என்று பெயர். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா சங்ககால ஓவியம். ஓவியங்கள் சங்க காலத்தில் வட்டிகை செய்தி என்று பெயர் பெற்றது. ஓவத்தன்ன இடனுடை வரைப்பு என பாரியின் அரண்மனை புலவர் கபிலர் பாராட்டினார். மேலும் ஓவத்தன் இடனுடை உருகெழு நெடுகர் என்ற செய்யுளடி ஓவியம் பற்றி குறிப்பிடுகிறது. பூம்புகாரில் இருந்த அழகிய சோலை உவ உவவனம் ஆகும். பூம்புகாரில் இருந்த அழகிய சோலை என்ன அப்படின்னா உவவனம். எங்கே இருந்துச்சு அப்படின்னா பூம்புகார். பல பூக்களின் தாதுக்கள் உதிர்ந்த அழகிய காட்சி வழங்கி நீர்த்துறை ஓவத்தன்ன உண்டுரை என பாராட்டப்பட்டது. பெண்களை புகழ்ந்து பாராட்டும் பொருளில் வல்லோன் எழுதிய காண்டகு வனப்பின் ஐயன் மாயோன் என்ற செய்யுள் அடி ஓவியம் பற்றி குறிப்பிடுகிறது. சிலப்பதிகாரத்தில் ஓவிய விதானம் பற்றி கூறுகிறது. ஓவியங்கள் வரைய துகிலிகை பயன்பட்டது. சிலப்பதிகாரத்திலையும் ஓவிய விதானம் பற்றி கூறுதாங்க. ஓவியங்களை வரைய எது பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா துகிலிகை அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. சங்க காலத்திற்கு பிந்தைய ஓவியங்கள். சங்க காலத்தில் செழித்திருந்த ஓவியக்கலை இடைக்காலத்தில் சிதைந்து போனது. மறைந்து கொண்டிருந்த ஓவியக்கலைக்கு மீண்டும் பல்லவ மன்னர்கள் புத்துயிர் ஊட்டினர். முதலாம் மகேந்திரவர்மன் அனைத்து கலைகளுக்கும் தனிப்பெரும் காவலனாக விளங்கினான். யார் ஃபஸ்ட்டு வந்தா அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் அனைத்து கலைகளுக்கும் தனிப்பெரும் காவலாக விளங்கியிருக்கிறார். அதனால் அவன் சித்திரகார புலி என அழைக்கப்பட்டார். சித்திரகார புலி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். திருச்சி குகை கோயில், பல்லாவரம் குகை கோயில், காஞ்சி ஏகம்பரநாதர் கோவில், பௌர்ணமி மண்டம் ஆகியவற்றிலுள்ள கல்வெட்டுகள் இம்மன்னை சித்திரகார புலி என பாராட்டுகின்றன. இவர் தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலிற்கு உரை எழுதினார். தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலிற்கு உரை எழுதியவர் சித்திரகார புலி.
சிலப்பதிகார மாதவி ஆடற்கலையுடன் ஓவியர் செந்நூல் என்ற ஓவிய நூலையும் கற்று சேர்ந்தவர். சோதிடக்கலை, வானநூல் கதைகளை கற்றுணர்ந்து ஓவியர்கள் அவற்றை ஓவியங்களாக தீட்டினர். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பாண்டியர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது சித்தன்ன வாசல். சோழர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது தஞ்சை பெரிய கோயில். சேரர் கால ஓவியங்களுக்கு பெயர் பெற்றது திருநந்திக்கரை. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அவனிசேகர ஸ்ரீ வல்லப பாண்டியன் காலத்தில் மதுரை தாமரை தடாகம் ஆடல் அரங்குகள், அரசன் அரசி ஓவியங்கள், தாமரை அல்லி கொடிகள், பூப்பறிக்கும் பீக்கு என்று இச்சித்திரம் மிக நுணுக்கமாக வரையப்பட்டுள்ளது. விஜயநகர நாயக்க மன்னர்களின் ஓவியங்கள் என்ன அப்படின்னா திருவரங்கம், திருப்பதி, தில்லை, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சி முதலிய இடங்களில் யாரோடதுக்கு இருக்குது அப்படின்னா விஜயநகர நாயக்கர் மன்னர்களின் ஓவியங்கள் காணப்படுகின்றன. மராட்டிய மன்னர்கள் காலத்தில் ஓவியங்களை எதில் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஓலை, கண்ணாடி, தந்தம் ஆகியவற்றில் வரைந்தனர். வண்ணங்களின் வனப்பிற்கு ரத்தினங்களையும் பதித்தன. வண்ணங்களோட வனப்பிற்கு அழகுக்கு ரத்தினங்களை சேர்த்துருக்காங்க கலருக்கு. அடுத்து விஜயநகரத்தார் கால ஓவியங்கள் காஞ்சி, காளத்தி, குடந்தை, திருவரங்கம், திருப்பதி, திருவண்ணாமலை, தில்லை, திருவீழிமிழலை, ஆரூர், ஓமலூர் முதலிய இடங்களில் நாயக்கர் கால ஓவியங்களை காணலாம். கிபி பதினாலாம் நூற்றாண்டில் வரையப்பட்ட ஓவியங்கள் திருவரங்கத்தில் வேணுகோபாலன் திருச்சந்நிதியில் வரையப்பட்டுள்ளன. குழலூதும் கண்ணனையும் அவனை சூழ நிற்கும் ஆநிரைகளையும் கோகுலத்து பெண்களையும் ஓவியமாக காணலாம். திருவீழிமிழலையிலுள்ள சிவன் கோவில் மண்டபத்து விதானத்தில் கிபி பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள். திருவீழிமிழலையில் உள்ள சிவன் கோவில் மண்டபத்து விதானத்தில் இருக்கிறது கிபி பதினைஞ்சு பதினாறை சேர்ந்த ஓவியங்கள் தான் இருக்கும். அடுத்து மதுரை நாயக்கர் கால ஓவியங்கள் கிபி ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி எண்ணூறு. தஞ்சை, மதுரை, திருவெள்ளறை, குற்றாலம், திருவலம்புரி, குடந்தை, திருவரங்கம், செங்கம்பட்டீஸ்வரம் செங்கம் பட்டீஸ்வரம் ஆகிய இடங்களில் நாயக்கர் கால ஓவியங்களை காணலாம். தஞ்சை கோயிலில் திருமால், இந்திரன், அக்கினி, வாயு, ரம்பை, ஊர்வசி ஆகியோரின் ஓவியங்கள் காட்சியளிக்கின்றன. குறிப்பாக மதுரையில் அங்கயற்கண்ணி சுந்தரேச பெருமாள் மணக்கோலக் காட்சி, ராணி மங்கம்மாள் ஓவியம், விஜயநகர சொக்கநாதர், மீனாட்சி எண்திசை காவலர்களுடன் பேர் போரிடும் காட்சி, பொற்றாமரை குளத்தில் சிவனின் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் வரையப்பட்டுள்ளன. பிற்காலம் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மராட்டியர்கள் தஞ்சையை ஆண்டபோது ஓலையிலும் கண்ணாடியிலும் தந்தங்களிலும் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. மராட்டியர்கள் ஓவியங்களை தஞ்சை சரபோஜி அரண்மனையை காணலாம். மராட்டியர்கள் ஓவியங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சை சரபோஜி அரண்மனை. இதோட ஓவியங்கள் முடிஞ்சுது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பேச்சுக்கலை அறிமுகம். நூல் கற்றவர்க்கே அமையத்தக்க அரிய கலை பேச்சுக்கலை. பேச்சுக்கலை மக்களுக்கு அறிவை புகட்டி அவர்களை உயர்ந்த லட்சிய பாதைக்கு அழைத்து செல்லும் வன்மையுடையது. பேச்சும் மேடை பேச்சும் வெவ்வேறு. பேச்சு என்பது உணர்ந்ததை உணர்ந்தவாறு பேசுதல் ஆகும். பிறருக்கு எழுதி உணர்த்துவதைக் காட்டிலும் இனிய முறையில் பேசி உணர்த்தும் மேடை பேச்சு மிகுந்த பலனை தரும். இதுதான் பேச்சுக்கலை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சுக்கலையில் மொழியும் முறையும். மேடை பேச்சிற்கு கருத்துக்களே உயிர்நாடி.
மேடை பேச்சிற்கு கருத்துக்களே உயிர்நா உயிர்நாடி எது அப்படின்னா மேடை பேச்சுக்கு கருத்துக்கள் தான் கருத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம். பேச்சாளரின் மனதிலே உள்ள கருத்து கேட்பவரின் மனதில் நிலைக்க வேண்டும். பேசும் மொழி அழகியதாகவும் தெளிவாகவும் சிக்கலற்றதாகவும் இருத்தல் வேண்டும். நாம் சொல்ல நினைத்ததை தெளிவாகவும் காலம் அறிந்து சொல்லுதல் வேண்டும். ஆள் பாதி ஆடை பாதி என்பது பழமொழி. எனவே சிறந்த உடை உடுத்தி செல்வது நன்று. மிடுக்கான தோற்றப்பொலிவில் இருக்க வேண்டும். செட்டியார் மிடுக்கோ கடை சரக்கு முறுக்கோ என்ற பழமொழியும் பொருந்தும். பிறரை அளவுக்கு அதிகமாய் புகழவும் கூடாது. அடுத்து மேடை பேச்சாளர்கள். மேடை பேச்சில் நல்ல தமிழை கொண்டு மக்களை ஈர்ந்தோர் திருவி கல்யாணசுந்தரம், பேரறிஞர் அண்ணா, ராடி சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்க. மேடை பேச்சில் நல்ல தமிழை கொண்டு மக்களை ஈர்ந்தவர்கள் இவங்க எல்லாரும். பேச்சுக்கலை பற்றிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நூல் இது நூல், இதோட ஆசிரியர். நீங்களும் பேச்சாளர் ஆகலாம், குமரி அனந்தன். மேடையிலே வீசிய மெல்லிய பூங்காற்று, கலைஞர். பேசும் கலை வளர்ப்போம், கலைஞர். மேடை தமிழ், தெய்வ சிகாமணி. மேடையில் பேசுவது எப்படி, ராம சுப்பிரமணியன். பேச்சுக்கலை, வீரராகவன். பேசுவது எப்படி, முத்துக்காளத்தி. மேடை பேச்சு நூல்களை கற்கலாம். சிறந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேலாக மேடையில் பேசி பழக வேண்டும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பேச்சு பற்றிய புலமொழி. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் இது எதை பற்றின பழமொழி அப்படின்னா பேச்சு பற்றிய பழமொழி. ஓவியம் பார்த்தாச்சு, திரைப்பட பேச்சுக்கலை பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது திரைப்படக்கலை, திரைப்பட வரலாறு. கிபி அறுபத்தைந்தில் லூகரிஸ் என்ற ரோமானிய கவிஞர் நம் கண்களில் தோன்றுகிற பார்வை நிலப்பு என்ற பண்பை கண்டறிந்தார். பார்வை நிலைப்பு அப்படிங்கிற பண்பை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா லூகரிஸ். அதற்கு இருநூறு ஆண்டுகள் கழிந்த பின்பு டாலமி என்ற வானவியல் அறிஞர் அப்பண்பினை பரிசோதனை மூலம் மெய்ப்பித்தார். இவர் கண்டுபிடிச்சதை உண்மைன்னு யார் திரும்ப கண்டுபிடிச்சிருக்கா அப்படி.